ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா சாத்துக்குடி பழ ஜூஸ் குடிப்பதால் நமக்கு கிடைக்கும் எண்ணற்ற நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். உடல் எடை சீக்கிரமாக குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தினமும் நீங்கள் சாத்துக்குடி ஜூஸ் குடித்து வந்தாலே உங்கள் உடல் எடையானது சீக்கிரமாக குறைஞ்சிடும். நீர் சத்து குறைவாக இருக்கிறவங்க நீங்கள் சாத்துக்குடி ஜூஸ் குடித்து வரணும். நீர்க்கடுப்பு பாதிப்பு உள்ளவங்க சாத்துக்குடி பழத்தை சாப்பிட்டு வர அந்த பிரச்சனை சரியாகிடும். உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கணும். மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டவங்க இப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா செரிமானம் அடைந்து உடலானது புத்துணர்வு பெறும். மலச்சிக்கல் பாதிப்பு உடையவங்க சாத்துக்குடி ஜூஸ் குடித்து வர மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும். இதை தொடர்ந்து குடித்து வருவதால் உங்களுக்கு முகமானது பளிச்சுடன் இருக்கும். எலும்பு தேய்மானத்தை தடுத்து எலும்பு வலு சேர்க்க உதவும். சாத்துக்குடி ஜூஸ் ஜீரண சக்தியை அதிகரிக்கும், பசியை தூண்டும். சாத்துக்குடியில் உள்ள பொட்டாசியம் சிறுநீரக கற்கள் மற்றும் சிறுநீரக பையில் உள்ள நச்சுப் பொருட்களை வெளியேற்றி சிறுநீரக தொற்று நோய் உருவாகாமல் தடுக்கும். ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும். சாத்துக்குடி பழசாறு தலையில் தேய்த்து குளித்து வந்தீங்க அப்படின்னா மென்மையான கூந்தலை நீங்கள் பெற முடியும். இதோட விலை பார்த்திங்கன்னா மிகவும் குறைவு. எலுமிச்சை குடும்ப வகையை சேர்ந்ததாகும். சாத்துக்குடி ஜூஸ் பார்த்திங்கன்னா இனிப்பு புளிப்பு நிறைந்த விலை குறைந்த சத்துமிக்க பழமாகும். இதில் கார்போஹைட்ரேட், நார்சத்து, கொழுப்பு, பொட்டாசியம், கால்சியம், விட்டமின் சி போன்ற சத்துக்கள் இருக்குது. உங்களுடைய களைப்பை தீர்க்கும் பானமாகவும் இது இருக்குது. ஆற்றல் தரும் பானமாகவும் சாத்துக்குடி ஜூஸ் இருக்குது. ஒரு டம்ளர் சாத்துக்குடி ஜூஸ் குடிப்பதன் மூலம் உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்க முடியும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். இதில் இருக்கிற விட்டமின் சி பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு அதிகரிக்கும். உடலை பாதுகாக்க வைத்திருக்க உதவும். நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு விட்டமின் சி அத்தியாவசியமானது என்பதால் அடிக்கடி சாத்துக்குடி ஜூஸ் குடித்து வர உங்களுக்கு ஆற்றலாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அல்சர், நீரிழப்பு, செரிமான பிரச்சனையை குணப்படுத்தும் சக்தி சாத்துக்குடிக்கு இருக்குது. கண்களை பாதுகாக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.